நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய தினமும் விளையாட்டு வலயம் நிகழ்ச்சியினூடாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. ஆர் பிரேமதாச மைதானத்திலிருந்து மூன்றாவது ஒரு நாள் சர்வதேச போட்டிக்கு முன்னதான தினத்தில் உங்களை இந்த பதிவில் நான் சந்திக்கின்றேன். இந்திய அணி இப்பொழுது பயிற்சிகளில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றது. நாளைய தினம் நடைபெறப் போகின்றது இலங்கை மற்றும் இந்திய அணிகளுக்கு இடையிலான மூன்றாவது ஒரு நாள் சர்வதேச போட்டி. முதலாவது போட்டி சமநிலை, இரண்டாவது போட்டியில் இலங்கை அணி வெற்றி பெற்றிருக்கின்றது. இப்பொழுது டிசைடர் இலங்கை அணி வெற்றி பெற்றால் 1997ஆம் ஆண்டு இலங்கையில் வைத்து இந்திய அணியை தொடர் வெற்றி ஒன்றை பெற்றதன் பின்னர் கிடைக்கப் போகின்ற வெற்றி, அதாவது கிட்டத்தட்ட 27 வருடங்களுக்கு பின்னர் கிடைக்கப் போகின்ற வெற்றி. சமநிலையில் நிறைவடைந்தால் கூட அவ்வாறான நிலைமை. 97ஆம் ஆண்டு இலங்கையில் வைத்து இலங்கை இந்திய அணிகளுக்கு இடையிலான தொடர் வெற்றியாக இலங்கை அணியை கிடைத்தது. அதன் பின்னர் இந்தியாவிற்கு இலங்கை அணி சென்ற வேளையில் 1-1 என்ற சமநிலை முடிவு கிடைக்கப்பெற்றது. அதன் பின்னர் இரண்டு அணிகளும் முழுமையாக விளையாடிய போட்டி ஒன்று தொடர் சமநிலையில் நிறைவடையவில்லை. 2006ஆம் ஆண்டு இந்திய அணி இலங்கைக்கு வந்திருந்த வேளையில் மூன்று போட்டிகளும் மழையால் கைவிடப்பட்ட நிலைமையில் விளையாடப்படாமல் 0-0 என்ற நிலையில் போட்டி நிறைவுக்கு வந்தது. எனவே 97ஆம் ஆண்டு சமநிலை முடிவைத்தான் நாங்கள் கணக்கில் எடுத்துக்கொள்ள முடியும். அவ்வாறான நிலைமையில் தான் போட்டி நடைபெறுகின்றது. விராட் கோலி இன்றைய தினம் லெக் ஸ்பின் பந்து வீச்சாளர்கள் மற்றும் இடதுகர சுழல் பந்து வீச்சாளர்களுக்கு அதிகமாக பயிற்சிகளில் ஈடுபட்டுக் கொண்டிருப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இலங்கையின் பந்து வீச்சாளர்கள் வலைப்பந்து வீச்சாளராக லெக் ஸ்பின் மற்றும் இடதுகர பந்து வீச்சாளர்கள் அழைக்கப்பட்டு அதிகமாக பந்து வீசுவதற்காக இங்கே பந்து வீசுவதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. துனித் வெல்லாலகையின் பந்து வீச்சு, அதே போன்று ஜெஃப்ரி வெண்டர்சையின் பந்து வீச்சு, இவை இப்பொழுது மிக முக்கியமானதாக மாறியிருக்கின்ற நிலைமையில் அவற்றை குறிவைத்து இந்தியாவின் துடுப்பாட்ட வீரர்கள் தயார் செய்து வருகின்றார்கள். இந்திய அணி இன்றைய தினம் பயிற்சியில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றது. இலங்கை அணியின் பயிற்சிகள் மாலை வேளையில் இடம்பெறும். இவ்வாறான நிலைமையில் விறுவிறுப்பான ஒரு போட்டி ஒன்று நாளைய தினம் நடைபெறப் போகின்றது. யார் வெற்றி பெறப் போகின்றார்கள் என்ற எதிர்பார்ப்பு காணப்படுகின்றது. இந்திய அணி இலகுவாக இந்த தொடர் வெற்றியினை விட்டுக் கொடுக்காது. 2020 தொடரை கைப்பற்றியவர்கள் 3-0 என்ற நிலையில் இந்த தொடரையும் வெற்றி பெற்றுக் கொள்ள வேண்டும். குறிப்பாக கௌதம் கம்பீரை பொறுத்தவரையில் இந்த தொடர் வெற்றி என்பது அவருக்கு மிகப்பெரிய அளவில் முக்கியத்துவம் வாய்ந்ததாக அமைகின்றது. தொடரில் தோல்வியினை சந்தித்தால் கௌதம் கம்பீர் மீது எதிர்மறையான விமர்சனங்கள் வருவதற்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்கின்றன. இந்திய அணி என்னதான் சுழற்சி முறையில் வீரர்களை மாற்றம் செய்து பாவித்தாலும் முழுமையான பலமான அணி இல்லை என்று சொன்னாலும் கூட இந்திய அணி இந்திய அணிதான். எனவே இந்திய அணியின் இரண்டாம் மூன்றாம் கட்ட அணிகள் கூட பலமான அணிகள் தான். எனவே இலங்கை அணி இலகுவாக விட்டுக் கொடுக்க போவதில்லை. சனத் ஜெயசூரியவின் இடைக்கால பயிற்றுவிப்பில் சரித் அசலங்க மீண்டும் அணித்தலைவராக பொறுப்பேற்றதன் பின்னர் இலங்கை அணியிடம் மீண்டும் ஒரு போராட்ட குணத்தை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது என்பதுதான் இங்கே எதிர்பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. தோல்வியினை சந்திக்கப் போகின்றோம் என்ற இரண்டு போட்டிகளிலும் முடிவை மாற்றிக்கொண்டார்கள். சமநிலையான முடிவை பெறுகின்ற வேளையில் போராடிய விதம், அதே போன்று இரண்டாவது போட்டியில் வெற்றி பெறுவார்கள் இந்திய அணியினர் என்று எதிர்பார்த்திருந்த வேளையில் இந்திய அணியிடமிருந்து வெற்றியினை பறித்து எடுத்து வெற்றி பெற்றுக் கொண்ட விதம் என்பன மீண்டும் இலங்கை மீது, இலங்கை கிரிக்கெட் மீது அதிகமான விறுவிறுப்பை ரசிகர்கள் ஏற்படுத்தியிருக்கின்றார்கள். மறுபுறத்தில் இந்திய அணிக்கு என்ன நடக்கின்றது? ரோஹித் சர்மா இரண்டு போட்டிகளிலும் அதிரடியான ஆரம்பத்தை பெற்றுக் கொடுத்தார்.
சுப்மன் கில் நெருப்பாக ஓட்டங்களை அண்மையில் குவித்துக் கொண்டிருக்கின்றவராக போற்றப்படுகின்றார். அவர் ஓட்டங்களை குவித்திருக்கின்ற விதத்தை பார்க்கின்ற வேளையில் இப்பொழுது சகல வீரர்களையும் தாண்டி முன்வரிசையில் சராசரியில் இருக்கின்ற வீரர் அவர் தடுமாறி வருகின்றார். அவருக்கு அடுத்தபடியாக துடுப்பாட்டத்தில் இருக்கின்ற வீரர்கள் சரியான முறையில் பிரகாசிக்க தவறுகின்றார்கள். அதிகமாக இந்திய அணி சுழற்சி முறையில் அதிகமான பரீட்சார்த்தனைகளை செய்து வருவது கொஞ்சம் அவர்களுக்கு பின்னடைவை ஏற்படுத்துகின்றதா? மீள்வருகையினை அவர்கள் மேற்கொள்ள முடியுமா? நாணய சுழற்சி மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக அமையப் போகின்றதா? இப்படி சுவாரஸ்யமான விடயங்களோடு நாளைய தினம் போட்டி நடைபெறப் போகின்றது. காலநிலை நன்றாக இருக்கின்றது. இன்றைய தினம் காலை வேளையிலும் நேற்று மாலை வேளையிலும் குளிர் காலநிலைமை காணப்பட்டாலும் இன்று மதியம் அதிகமான வெப்பநிலை காணப்படுகின்றது. இந்த வெப்பநிலை மைதானத்தின் போக்கினை மாற்றக்கூடியதாக இருக்கும். மழைக்கான வாய்ப்புகள் வந்து வந்து போனாலும் மழை பெய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது என்று சொன்னாலும் கொழும்பில் இன்றைய தினம் மழை பெய்யவில்லை என்பது போட்டி நடைபெறுவதற்கான எந்தவிதமான சிக்கல்களையும் ஏற்படுத்தவில்லை என்பதையும் நாங்கள் தெளிவாக எதிர்கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. கடும் வெப்பம் காணப்படுகின்றது. ஆங்காங்கே கருமுகில்கள் காணப்பட்டாலும் மழை பெய்யக்கூடிய சூழ்நிலை இல்லை என்பதை நாங்கள் இங்கே பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. எனவே போட்டி எவ்வாறு அமையப் போகின்றது? இலங்கை இந்திய அணிகளுக்கு இடையிலான இறுதிப் போட்டி விறுவிறுப்பான ஒரு முக்கியமான டிசைடர் போட்டியாக அமையப் போகின்றது. இலங்கை அணிக்கா இந்திய அணிக்கா வெற்றி? தொடர் சமநிலையில் முடிய போகின்றதா, இல்லாவிட்டால் இலங்கை அணிக்கு தொடர் வெற்றி கிடைக்கப் போகின்றதா? முழுமையான ஸ்கோர் விவரங்களையும் மேலதிகமான விவரங்களையும் அறிந்து கொள்ள vmedianews.com என்ற எங்களுடைய பக்கத்தோடு இணைந்திருங்கள். விவரங்களை நாங்கள் உடனுக்குடன் தருவோம். இன்றைய தினம் ஆர் பிரேமதாச மைதானத்திலிருந்து இந்த நிகழ்ச்சியினை தொகுத்து வழங்கி உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்ளும் நான் என்றும் உங்கள் அன்பின் விமல்.